அந்த வாளி பூரா, வாளி எப்படி கழுவுறது? நான் காலால கழுவுறதா, இல்ல கையால கழுவுறதா, இல்ல எங்க வீட்டுல காம்பவுண்ட் விட்டுக்கிறாங்களா? நான் எப்படி கழுவுறது? ஒரு பேப்பர் எடுத்து தொடச்சு போடுறேன். என்ன, அவங்க கிட்ட போய் சொன்னா, எல்லாம் தான் இருக்கும், நீங்க தான் பார்த்து வாங்கணும். அப்ப என்ன சொன்னாங்க? வெங்காய பேப்பரு, மக்காத பேப்பர் ஒரு கவர்ல கொடுக்க சொல்றது அதிகாரி சாரு. மக்காத பொருளை ஒரு கவர்ல கொடுக்க சொல்றாங்க, மக்கிற பொருளை ஒரு கவர்ல கொடுக்க சொல்றாங்க. நம்ம ஊர்ல அப்படியா செய்யறாங்க? வாழை மரம் வெட்டுவான் சண்டைக்காரன். நம்மளுக்கு சண்டைன்னா அப்பதான் காட்டுவான். அவன் என்ன பண்ணுவான்? குப்பை தானே அள்ள வந்துக்கிறாங்க, வெட்டி தூக்கி வாங்கி போடு, அதான் வாழ விடுவான். அப்பதான் பேசுவான். நாங்க என்ன பண்ணுவோம்? திடீர்னு பார்த்துட்டு, ஏம்மா இவங்கிட்ட வாயை கொடுத்தா வீட்டுல இருக்கிறவங்க பூரா வருவாங்க பக்கத்து, ஈரக்கத்தை தூக்கு, மாறி போடு. யாருக்கு எந்த வேலை செஞ்சாலும் வீட்டுல போய் சொல்லக்கூடாது. நம்ம வேலைக்கு வந்துக்கிறோம், ஊட கூட்டு, ஊட்ட கூட்டு, ஏரியா பூரா சண்டை ஆயிடும் பக்கத்து. வேணும்னே செய்யறாங்க. நம்ம அள்ளி போடணும், இப்படிதான் நாங்க வேலை செஞ்சு வரோம். ஆனா எங்களுக்கு சம்பளம் வந்து சேருது பாரு. இந்த அம்மா பொண்ணு பேசுனாங்களே, 5000, முதல் 2200 ரூபாய்க்கு 700 ரூபாய். சரி, கொஞ்சம் போக போக ஏறும் பக்கத்து வந்து செஞ்சா அது 3200 ரூபாய். மகராசன் ஒரு 1000 ரூபாய் ஏத்துனாரு, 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 6 வருஷமா ஏத்துனாரு. அதுக்கப்புறம் ஒரு மகராசன் வந்தாரு, முதலமைச்சர் ஐயா. அவரை பார்த்தாரு, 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 அந்த 1400 ரூபாயை தூக்கி போறதுக்கு ரொம்ப நாழி ஆகி போச்சு. அதோட கடவுறோம், கடவுறோம், எல்லாத்துக்கும் செய்யறாங்கம்மா. இந்த குப்பை வாரவங்களை பார்த்தா எப்படி இருக்குமா தெரியல. எடைய 10 கிலோமீட்டர் தள்ளி போறாங்க. ஆனா நான் அந்த வாரலன்னா அவர் எங்க இருப்பாரு? ஆனா அந்த குப்பை அவர் கீழே அந்த டைம் தம்பி அப்படி போய் இப்படி போய் சுத்திக்கிட்டு வரதுக்குள்ள எங்களுக்கு பசி காது அடைக்குது. அதை போய் வந்து பார்த்து துணிச்சு வரதுக்குள்ள இவங்க பேசுறாங்க. நாங்க கிளம்பி வரதுக்குள்ள இவ்வளவு நாழி ஆகுது, எங்களை ஒரு உதவி பண்ணுங்க, எவ்வளவு கஷ்டம் வைங்க, நாங்க அள்ளலைன்னா உங்களுக்கு வீடு வீடே மாறிடும். 3 நாள் தான் வச்சிருப்பீங்க டப்பிங்களை, மூணே நாள் தான் வச்சிருப்பீங்க. நாலா நாள் அள்ளலைன்னா உங்களுக்கு இந்த ஊரும் நாறிடும், நீங்களும் நாத்து நாறிடுவீங்க. சாகத்தே எங்களுக்கு ஒரு மரியாதையா நல்லதா ஒரு குணத்தோட நான் கெஞ்சி உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்களுக்கு தன்மையா நீங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சு எங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைங்க ஐயா. நன்றி அம்மா.
உங்க கைத்தட்டல் கவர்மெண்ட் கேட்கணும். இங்க கேட்கறது நாங்க உங்களை கூப்பிடல, அதை மனசுல வச்சுக்கங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற நம்மளுடைய பணியாளர்கள் எல்லாருமே வந்து இந்த பக்கமா வந்துருங்க. காவல்துறைக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்கிறவங்க எல்லாம் இந்தாண்ட வந்துருங்க. ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அந்த பக்கம் நிழல் இருக்குது.
இப்போ சேலம் மாவட்டம் சுரேஷ் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் ஒன்றியம் பெரியாரிப்பட்டி ஊராட்சி நத்தக்காடு பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். Tank operator.
நன்றி, நன்றி.
ஐயா, ஸ்டேஜில் ரொம்ப பேர் ஏறாதீங்க. பேனரை பின்னாடி சாச்சிடாதீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
தள்ளி தள்ளி போடுங்க தலைவா வரைக்கும். கிட்ட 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 கிட்ட
நீ இறங்கு, நீ இறங்கு.
சார், இங்க பாருங்க சார்.
யாருக்கும் கூடாது.
உள்ளாட்சி பணிபுரியும் பணியாளர்களுக்கு எந்தவித சலுகைகளையும் இந்த அரசாங்கம் வழங்கவில்லை. அதற்காக நாங்கள் பலகட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம்.
பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் தெரியும், நாங்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியோம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. காரணம் என்னவென்றால், உள்ளாட்சிகளில் அமைப்பில் பணிபுரியும் பெண்கள் என்பவர்களும் அவர்களும் பொதுமக்கள் தான். அவர்கள் இந்த ஊராட்சிகளில் தான் சிரமப்பட்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தூய்மை காவலர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கடந்த 4.5 ஆண்டுகளாக ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு கடந்த அரசு, கடந்த ஆண்டு, அதாவது கடந்த கவர்மெண்ட்ல அப்ப அவ்வப்போது வருஷ வருஷம் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் 4.5 ஆண்டு கால இந்த அரசு அமைந்தும் இன்றைக்கும் எந்தவித சலுகையும் அளிக்கப்படவில்லை. எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னவென்றால், தூய்மை காவலர்கள், ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்க வேண்டும். ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், அதாவது 26,000 தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அங்கே வேலை பார்க்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் சுமார் 30 ஆண்டு காலம் வேலை பார்த்து எந்தவித சலுகைகளும் இல்லாமல் வீட்டுக்கு செல்கிறார்கள். அவர்கள் 30 வருடமாக வெறும் 4,000 ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்குகிறார்கள். இதில் பாதி பேர் மாதம் 250 ரூபாய் மட்டுமே ஊதியம் வாங்கும் கொடுமையும் இங்கே இருக்கிறது. அங்கே அதே ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், இந்த மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் சுமார் 13,000 பேர், 13,000 இளம் பெண்கள், அவர்களுக்கு மாத ஊதியம் 5,500 மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் ஒரு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அத்துணை பணிகளையும் ஆபரேஷன் மட்டும்தான் பண்ணல, அதை தவிர மற்ற எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியவர்கள் மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களான பெண் சுகாதார தன் ஆர்வலர்கள். அவர்களுக்கான உரிமைகளை கேட்டும் போராடி கொண்டிருக்கிறோம். ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய சுகாதார ஓட்டுநர்கள், அவங்க வந்து தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழே வேலை பார்க்கக்கூடிய சுமார் 13,000 பெண்கள். அந்த 13,000 பெண்களுக்கு மாத ஊதியம் 2,000 மட்டுமே வழங்கப்படுகிறது. இந்த 2,000 ஊதியமானது அவர்களது டீசல் செலவுக்கும் அவர்களது போன் பில்லுக்கும் பெட்ரோலுக்கும் செலவாகி சரியா போயிடுது. அவர்களுக்கு மாத ஊதியம் 10,000 வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகளில் பணிபுரியும் அனிமேட்டர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பரப்புரையாளர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சொசைட்டிக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. அந்த சொசைட்டிகளை எல்லாம் இயக்குவது யார் என்றால் மூன்று முக்கிய ஆளும் கட்சி அமைச்சர்கள். அந்த ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த சொசைட்டிகள் இவர்களுக்கான ஊதியத்தையும் வழங்குவதில்லை, இவர்களுக்கான உண்டான வைப்பும் செய்து கொள்வதில்லை.
இந்த பணியாளர்களை ஒரு முறையாக நடத்துவதே இல்லை.
வயித்த போடியா போயிட்டு நீ என்னன்னா எங்க நின்னுட்டு போயா.
ஆகவே தூய்மை பணியாளர்கள் அவர்கள் மாத வாங்கி 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது.
நிறுத்த மாட்டேன், நிறுத்த மாட்டேன்.
அவர்களையும் அதேபோல ஊராட்சியில் டிராக்டர் ஓட்டுநர்களாக பணிபுரியவர்கள் மாதம் 250 ரூபாய் ஊதியம் பெறும் ஓட்டுநர் ஆபரேட்டர்கள் என்று எந்தவித சலுகைகளும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கும் இந்த ஊழியர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையினுடைய DPH, அதாவது டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் போய் பார்த்து பேசினோம். கோரிக்கைகள் எல்லாம் நியாயமானதா, மக்களை தேடி மருத்துவ பணியாளருக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பண்றோம்னு சொல்றாரு. ஆனால் அதற்கான ஆணைகளை எங்கள் கையில் அவர் வழங்கல. அதே போல ஊரக வளர்ச்சி ஆணையர், அரசு முதன்மை செயலாளர் திரு நகர்த்தி பேடி ஆகியோர் இந்த பணியாளர்களுக்காக அரசிடம் எந்த முயற்சியும் அவர்கள் எடுத்து பேசல. எல்லாவற்றையும் தாண்டி இதனுடைய துணை அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறைக்கு துணை அமைச்சர் வந்து திரு ஐ பெரியசாமி அவர்கள் ஒரு சீனியர் அமைச்சர். அவர் நினைத்திருந்தால் முதலமைச்சரிடம் சொல்லி இந்த அடிப்படை பணியாளர்களுக்கான பிரச்சனைகளை எப்போதும் தீர்த்து வைத்திருக்க முடியும். சட்டசபையில இந்த பணியாளர்களுக்கான சலுகைகளை அவர் அறிவிக்கும் போது கூட வெறும் காமெடியாக அறிவித்துவிட்டு நாங்க போக போக பண்ணுவோம்னு சொல்லி ஏதோ ஏனோதோன்னு ஒப்பிட்டு அறிவிக்கிறார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பிய போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கான பதிலை முறையாக அளிக்கவில்லை. இதே அதிமுக அரசில் திரு SP Velumani அவர்கள் அமைச்சராக இருந்த போது, அவர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த போது எங்களுடைய எல்லா சலுகைகளையும் காது கொடுத்து கேட்டு அவ்வப்போது சட்டமன்றத்திலே முதலமைச்சரிடம் பேசி நிறைவேற்றி தந்தார். நாங்கள் எந்த அரசுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல. ஆனால் இந்த அரசாங்கம் எதையுமே காது கொடுத்து கேட்காத அரசாங்கமாக இருக்கிறது. நாங்கள் முதலமைச்சரை விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் இங்குள்ள அரசு அதிகாரிகள், குறிப்பாக பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் நிதித்துறையானது இந்த பணியாளர்களுக்கு எந்த சலுகைகளையும் அளிப்பதில்லை. மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் எப்படி போராடுகிறார்களோ அதே போல அதை விட மிகுந்த வலி ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய உள்ளாட்சி பணியாளர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் தன்னுடைய பக்கத்து வீட்டுல வந்து சில நல்ல சமையல் பண்ணும்போது கூட தன்னுடைய குழந்தைகளுக்கு பண்ண முடியல, பள்ளி படிப்பை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியல என்று பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்வு காண்பதற்காக இன்று தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலிருந்து உள்ளாட்சி உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, சிறப்பு கால முறை ஊதியம் பெறுகின்ற 26,000 தூய்மை பணியாளருக்கு கால முறை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. விடுபட்டு போன, விடுபட்டு போன தூய்மை பணியாளர் 1000 பேருக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை வழங்கிடுக, ஊதியத்தை வழங்கிடுக. ஓஹெச்டி ஆபரேட்டர் அனைவருக்கும், அனைவருக்கும் சிறப்பு காலமுறை ஊதியத்தை வழங்கிடுக, ஊதியத்தை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. ஓஹெச்டி ஆபரேட்டர் அனைவருக்கும், அனைவருக்கும் ரத்து செய்யப்பட்ட அகவிலை படியினை திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. மாதம் 250 ஊதியம் பெறும், ஊதியம் பெறும் கூடுதல் ஆபரேட்டர் அனைவரையும், அனைவரையும் பணி நிரந்தரம் செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு. சுகாதார ஊக்குநருக்கு மாதாந்திர ஊதியத்தை 10,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு. விடுவித்திடு, விடுவித்திடு. தனிநபர் இல்ல கழிப்பறை ஊக்கத்தொகையை விடுவித்திடு, ஊக்கத்தொகையை விடுவித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு. பணி நியமனம் மறுக்கப்படும், பணி நியமனம் மறுக்கப்படும். ஊக்கு நோக்கு, ஊக்கு நோக்கு.